Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் மொறு மொறுன்னு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டு சோளம் உதுத்து வச்சுருக்கிறேன். இது நானூறு கிராம். இதை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ஆறு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். பூண்டையும் மிக்சி ஜார்லேயே போட்டுடலாம். ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி அதையும் மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நாலு பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் இதையும் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலுக்கு மாற்றியாச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் போட்டுடலாம். நூறு கிராம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், வெங்காயத்தையும் போட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன், இதை போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை குட்டியாக கட் பண்ணிக்கிறேன், இதையும் போட்டுடலாம். முக்கால் ஸ்பூன் சால்ட்டு போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன், இதையும் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி தெளித்து வடமாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். வடமாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து நான் இந்த ஷேப்புக்கு நான் திரட்டி வச்சுக்கிறேன். இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரியே நம்ம திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். சோளம் வடை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம திரட்டி வச்சதுலேருந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டு எடுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு. இப்போ மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். ரெண்டு சைடும் வேகட்டும். இப்போ ரெண்டு சைடுமே செவந்துருச்சு. இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மிச்சம் இருக்கிறத இதே மாதிரியே போட்டு எடுக்கலாம். மொறு மொறுன்னு ஹெல்த்தியான சோளம் வடை ரெடி ஆயிடுச்சு. இது டொமேட்டோ கெச்சப்போல் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். டொமேட்டோ கெச்சப் இல்லாட்டினா ஒயிட் சட்னி, க்ரீன் சட்னியோட சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.